நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் தான் நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம இலக்கிய ஆதாரத்தோட கையுங்காலமா வந்து பிடிக்க போறாங்க. இந்த அஞ்சலிக்கு இதோட ஒரு முடிவு கிடைச்சா சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலிக்கு எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம கௌதம் சார் முன்கூட்டியே ஒரு சூப்பரான விஷயத்தை பண்ணிட்டாங்க. இந்த எஸ்எஸ்கே தான் நம்ம கார்த்திகை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த ரவுடி சொல்லாததுக்கு முன்னாடி நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த ரவுடி கிட்ட கேட்டு நம்ம கௌதம் சார் பதினக்கு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அந்த ரவுடியும் பதினக்க இந்த எஸ்எஸ்கே சொல்லி தான் நாங்கள் கார்த்திகை வந்து கடத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த ரவுடியும் பதினக்க ஒத்துக்கிட்டாங்க. உடனே நம்ம கௌதம் சார் பதினக்க கார்த்திக் தப்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் கூடி பேசிப்பாங்க. அதை வச்சு நம்ம ஆதாரத்தை வந்து உண்டு பண்ணி நம்ம கார்த்திக்கும் தெரியப்படுத்தணும். அதே மாதிரி போலீஸ்கிட்ட சொல்லி இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் பதினக்க போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கௌதம் சார் பதினக்க இலக்கிய கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி தான் கார்த்திக் வந்து தப்பிச்சு போயிட்டான், கண்டிப்பாக இதை தெரிஞ்ச இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் ரெண்டு பேரும் ஒரு தகவலை வந்து கூடி பேசிப்பாங்க. அதனால நீ அஞ்சலியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வை. அதை நம்ம வந்து நம்ம மகேஷ் சார்கிட்ட, ஏசிபி மகேஷ் சார்கிட்ட காட்டினாலே போதும், அவங்க காலத்துக்கும் ஜெயிலில் களி தான் திங்கணும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம இலக்கியாவும் வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இந்த எஸ்எஸ்கேவுடைய ஆஃபீஸ்க்குள்ளவே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம ஏசிபி மகேஷ் சாருக்கு வந்து அனுப்பி வச்சிடறாங்க. அனுப்பி வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் இருக்கிற இடமும் வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு. நம்ம கௌதம் சாரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஏற்கனவே போயிட்டு வந்தாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்து தப்பிச்சிட்டாங்க. மறுபடியும் நம்ம கார்த்திக் பையனுக்கு அந்த ரவுடிங்க கிட்ட வந்து சிக்கிக்கிறாங்க. அந்த ரவுடிங்க மறுபடியும் நம்ம கார்த்திகை கூட்டிகிட்டு போயிட்டு அடித்து பெரட்டி உருட்டி மறுபடியும் அதே இடத்துல போயிட்டு நம்ம கார்த்திகை வந்து கட்டி வச்சு பயங்கரமாக பதினக்கு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ கொழுப்பு இருந்தால் தப்பிச்சு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகை பதினக்க அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு மாஸ் என்ட்ரி கொடுத்து அங்கே இருக்கிற எல்லா ரவுடிங்களையும் அடித்து தூக்கி தூர போட்டுட்டு நம்ம கார்த்திகை காப்பாற்றி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் உன்னை கடத்தி வச்சுனது உன்னுடைய ஒய்ஃப் அஞ்சலி தான் அப்படின்னு அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்ட போகிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம கார்த்திக் பயங்கரமாக வந்து ஷாக் ஆக போகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து ஒன்றுமே புரியல, சொத்துக்காக என்னையே வந்து கடத்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் எனக்கு உண்மையை தெரிஞ்சு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஏசிபி மகேஷ் சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலில் பிடிச்சிட்டு போய் போட போகிறாங்க. இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நானும் தான் வந்து நினைக்கிறேன். ஆனால் இந்த டேரக்டர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரையும் நம்ம இலக்கியாவையும் இந்த விஷயத்தில் வந்து கோத்து விடணும். நம்ம கார்த்திகை கடத்தினது நம்ம இலக்கியா தான் அப்படின்னு மாதிரி எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்காக தான் அந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலியும் பதினக்க போயிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க ஏதாச்சும் பிளான் பண்ணி நம்ம கௌதம் சாரையும் இலக்கியாவையும் மாட்டு விடுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த அஞ்சலி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.